வணக்கம் மக்களே, தமிழ்நாடு அரசு கலெக்டர் ஆஃபீஸ் மூலம் வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. தகுதி பார்த்தீங்கன்னா வந்து டென்த்து அல்லது ஏதாவது டிகிரி முடிச்சிருக்கணும். தேர்வு இல்லை, கட்டணம் கிடையாது. இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா வந்து முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். வாங்க, இந்த ஜாப்புக்கு நம்ம எப்படி ஜாப் அப்ளை பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இந்த வீடியோக்குள்ள லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப் லொக்கேஷன் என்ன, எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் ஸ்வைப் பண்ணி அப்படி கீழே வந்தீங்கன்னா என்னென்ன வேகன்சி எவ்வளோலாம் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் கீழே போனீங்கன்னா இன்னும் இந்த ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. சேலரி எவ்வளோ கொடுக்காங்க, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். ஸோ இந்த போஸ்ட் அட்ரஸ், எந்த அட்ரஸ் நீங்கள் சென்ட் பண்ண அந்த அட்ரஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி செகண்ட் கவுண்டிங் இருக்கும். அது முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நான் டவுன்லோட் பண்ண அந்த பிடிஎஃப் காட்டுற பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க, ஃபுல் தமிழ்லேயே கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக ரீட் பண்ணி இவங்க என்னென்ன டாக்குமெண்ட்லாம் கேட்காங்க அப்படிங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு அவங்க கொடுத்துருக்க அதெல்லாம் ஃபுல்லாக நீங்கள் அந்த நிபந்தனையெல்லாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் ரீட் பண்ணி பார்த்துட்டு அவங்க கேட்கக்கூடிய ஜாப்புக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் அந்த கீழே அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க, விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து உங்களுடைய டாக்குமெண்ட்லாம் நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதே மாதிரி நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா இதோட நம்ம அப்ளை பண்ணக்கூடிய ஃபார்ம் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. சரியா, நீங்கள் எதுக்கு என்ன ஃபார்ம் தேவையோ அதை கரெக்டாக பார்த்து நீங்கள் அந்த ஃபார்ம் அப்ளை பண்ணி நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்காங்க. ஓகே, நம்ம அந்த பிடிஎஃப் எதுவும் டவுன்லோட் பண்ண ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. வீடியோ எப்படி மறக்காம லைக் பண்ணிக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஜாப் ரிலேட்டிவாக சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கரெக்டான வீடியோ தான் கிளிக் பண்ணிருக்கீங்க. குரோமில் போயிட்டு new government job dot X Y Z அப்படி நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட்டாக ஒரு வெப்சைட் வரும். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வேகன்சி வந்து இருக்குது. ஸோ நீங்கள் ஈவினிங் மார்னிங் அப்படின்னு ரெண்டு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நிறைய வேகன்சி இருக்கும். உங்கள் படிப்புக்கு தகுந்த மாதிரி ஜாப் வந்து இங்கே இருக்கும். நீங்கள் அதை சர்ச் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ மறக்காமல் வந்து ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள்.